நல்லா இப்படி இப்படி அழுத்தி விடும் போதே அந்த எண்ணெய் ஃபுல்லா மேல வந்துருச்சு. சூப்பரா இருக்கு, வாய் ஊறுது, உண்மையாக வேற லெவல். இப்போ வந்து சீசன் பாத்தீங்கன்னா இந்த அரை நெல்லிக்காய் நிறைய கிடைக்குது. அதனால இந்த டைம்ல நம்ம வந்து என்ன பண்ணலாம், அரை நெல்லிக்காய் ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கலாம். அரை நெல்லிக்காய் ஊறுகாய் போட்டோடனே சாப்பிட்டாலும் தொண்டையெல்லாம் கரகரன்னு இல்லாம நல்ல டேஸ்டா இருக்க மாதிரி எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். இன்னைக்கு நான் வந்து 2 கிலோ அளவுக்கு அரை நெல்லிக்காய் நல்லா கழுவிட்டு நல்லா நம்ம ஸ்ட்ரைனர்ல போட்டு வச்சிருக்கேன். வாங்க இதை வேக வச்சுட்டு எப்படி ஊறுகாய் செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இப்போ வந்து நல்ல ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன் அடியில. அது நல்லா சூடாயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல ஃபர்ஸ்ட் தட்டு வைக்காதீங்க, ரெண்டாவது தட்டு வைங்க. அப்பதான் வந்து நம்ம நிறைய நெல்லிக்காய் போடுறதுக்கு வசதியா இருக்கும். பாருங்க, நல்லா மண்ணெல்லாம் இல்லாம நல்லா கழுவி எடுத்துடணும். இது வந்து ஒரு 5 நிமிஷத்துல இருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு வேக வச்சுக்கலாம். பாருங்க, ஹை ஃப்ளேம்ல வச்சிருந்தோம் இல்லையா, இப்ப எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவும் வந்து நம்ம இது பண்ண வேண்டாம். பாருங்க, நல்லா பூ மாதிரி வெந்துருச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும், கொஞ்சம் கடிச்சா கடிக்கிற மாதிரி இருக்கணும். இது பாருங்க, இந்த மாதிரி இருந்தாதான் போதும், ரொம்ப மாவு மாதிரி ஆயிடக்கூடாது. பாருங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சா. இப்ப இதை எடுத்துடலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம நெல்லிக்காயெல்லாம் வேக வச்சு எடுத்தாச்சு. நம்ம என்ன பண்ணுவோம், இதுக்கு வந்து ஒரு பொடி ரெடி பண்ணணும். என்னென்ன போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல 3 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 3 ஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் வந்து நம்ம வெந்தயம் எடுத்துக்கலாம். ரொம்ப வேண்டாம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதுலயே வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், பாருங்க ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் எல்லாமே போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லயே பொரிஞ்சிடும் எல்லாமே. பாருங்க, இந்த அளவுக்கு பொரிஞ்சா போதும், ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இப்போ இதை எடுத்து மிக்சி ஜார்ல மாத்திடலாம். அவ்வளவுதான். இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இதுல ஈரம்னா எதுவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம 2 கிலோ அளவுக்கு நெல்லிக்காய் எடுத்துருக்கோம்னா ஒரு 200 ml அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கணும். அப்பதான் உங்களுக்கு கெட்டு போகாது. ஊறுகாய் அப்படின்னாலே அந்த நெல்லிக்காய் இருக்குன்னா நெல்லிக்காய்க்கு மேல முதக்கணும் எண்ணெய். அப்படி இருந்தாதான் கெட்டு போக ஒரு வருஷம் வரைக்கும் நல்லா இருக்கும். இல்லை நீங்க அதுக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டு வேண்டாமா கம்மியா ஊத்தலாம்னு ஊத்துனீங்கன்னா ஃபங்கஸ் வந்துடும். அதனால நீங்க இந்த அளவுக்கு ஊத்திக்கோங்க. 250 ml அளவுக்கு நல்லெண்ணெய் ஊத்திக்கோங்க. பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நல்லா டேபிள் ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு நல்லா ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் போடுங்க. முழுசா அப்படி போடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். முழுசா போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து இதுல ஒரு 25 பல்லு பூண்டு இது வச்சிருக்கேன். இந்த பூண்டை இதுலயே போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கேன். இதோடய நல்லா ஒரு 2 இழுக்கு அளவு கருவேப்பிலைய பொடியா அப்படியே கையிலேயே அப்படியே பிச்சு போட்டுருங்க. பாருங்க, பொடி பண்ணி வச்சிருக்கிறதுலயே இதுலயே நான் ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு, டேபிள் ஸ்பூன்ல 6 ஸ்பூன் அளவுக்கு இதுலயே சேர்க்கிறேன். 2 3 4 5 6 ஸ்பூன் நல்லா குவிச்சலா போட்டுக்கோங்க. ஒரு கிலோவுக்கு 3 ஸ்பூன்ல இருந்து 4 ஸ்பூன் வரைக்கும் போடலாம். நான் 6 ஸ்பூன் போட்டிருக்கேன். இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்படி சப்போஸ் நீங்க நாக்குல வச்சு பார்த்துட்டு உப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அப்புறம் கஷ்டமாயிரும். அதனால நீங்க வந்து போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு அப்படி பத்தலைன்னா நீங்க வந்து தூள் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் வந்து உப்பு வந்து என்ன ஆகும்னா நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வாங்குறோம். அயோடைட் சால்ட் எல்லாம் வந்து வாங்கணும், டாட்டால எல்லாம் வாங்கினோம்னா ரொம்ப நல்லா சீக்கிரமா வந்து அது டாடா சால்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா சீக்கிரமா உங்களுக்கு வந்து கரைஞ்சு போற மாதிரி. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த நெல்லிக்காய் எல்லாத்தையும் எடுத்து இதுல போட்டுருங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரி சில்லி 2 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாம். இது வந்து கலர் தான், காரம் கிடையாது. அப்புறம் இதுல வந்து 1 கிலோவுக்கு 2.25 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர். இது வந்து காரமான ரெட் சில்லி பவுடர் 2.25 ஸ்பூன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 1 2 3 4 4.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம உப்பு, அந்த கடுகு, வெந்தயம், ஜீரகம் எல்லாம் பொடி பண்ணி வச்சுக்கோல, இதையே சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் இதை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே அளவாக தான் இருக்கும் உங்களுக்கு, காரத்துல இருந்து எல்லாமே அளவா இருக்கும். ஏன்னா நெல்லிக்காங்கிறது புளிப்பு சுவை, அதுக்கேற்ற காரம் உப்பு இந்த மாதிரி சேர்த்தீங்கனாலே போதும். ரொம்ப வந்து உங்களுக்கு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு இது புளிப்பு இருக்காது, ஒரு இனிப்பு கலந்த ஒரு புளிப்பு இருக்கும். கொஞ்ச நேரம் வெயில்ல கொண்டு வச்சிடலாம், அவ்வளவுதான், வேலை முடிஞ்சது. ஊறுகாய் வேலை முடிஞ்சிருச்சு. நல்லா இப்படி இப்படி அழுத்தி விடும் போதே அந்த எண்ணெய் ஃபுல்லா மேல வந்துருச்சு. கலரும் சும்மா பாக்குறதுக்கே கொண்டா கொண்டான்னு கேக்குற மாதிரி இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு, பாக்குறதுக்கும் நல்லா இருக்கு. அப்ப உடனே நம்ம சாதம் போட்டு சாப்பிடணுங்கிற மாதிரி இருக்கு. இப்ப நான் வந்து உங்களுக்கு வெயில வச்சு எடுத்து உங்களுக்கு காட்ட போறது இல்லை. இப்ப நான் உடனே எடுத்து உங்களுக்கு சாப்பாட்டுல போட்டு சாப்பிட்றத காமிச்சிடுறேன். நீங்க ஒரு நாள் நல்ல வெயிலா இருந்தா ஒரு நாள் வைங்க, இல்ல வெயில் இல்ல இல்லம்மா அப்படின்னா 2 நாள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலும் சரி, இல்ல வந்து நீங்க வெளியிலயே நீங்க வச்சுக்கிட்டாலும் சரி, எல்லாமே நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணீங்கன்னா இது ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாம இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு 6 மாசம் 3 மாசம் வரைக்கும் நல்லா இருக்கும் வெளியில வச்சீங்கன்னா. அதனால நீங்க வந்து எது வந்து நீங்க வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. இதை ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ இல்லைன்னா பீங்கான்லயோ போட்டு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க இப்ப வந்து நான் தயிர் சாதத்தோட போட்டு இந்த ஊறுகாயை வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா அந்த மாதிரி கொலைய பிசையணும். சும்மா தயிர் சாதம்லாம் எல்லாம் ஸ்டைலெல்லாம் வச்சு பிணைஞ்சு நம்ம சாப்பிடக்கூடாது. நல்லா இந்த மாதிரி கையை வச்சு நொறுங்க பிணைஞ்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கும் தெரியுங்களா. இந்த தயிர் சாதத்துல கொஞ்சமா மல்லி இலையும் போட்டுக்கோங்க. போட்டு எல்லாம் ஒன்றா பிசைஞ்சுக்கோங்க. அப்படி 2 சின்ன வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம், அட்டகாசமா இருக்கும்.
பாருங்க, நல்ல ஒரு சுத்தமான ஸ்பூனாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த ஊறுகாயை எடுத்து இதில் வச்சு சாப்பிடுங்க. இது அளவான காரம், அளவான உப்பு எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, நான் சொன்ன மாதிரி நீங்க நெல்லிக்காய் ஊறுகாய் செஞ்சீங்க அப்படின்னா செஞ்சு வச்ச உடனே உங்களுக்கு வந்து எல்லாரும் தட்டை தூக்கிட்டு வந்துருவாங்க. அந்த அளவுக்கு நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து நல்லா இருக்கும். நெல்லிக்காய் ஊறுகாய் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பிடிக்காது, மாங்காய் ஊறுகாய் மாதிரி. ஆனா இந்த மெத்தட்ல செஞ்சு பாருங்க, மாங்காய் ஊறுகாயே தோத்து போயிடும், இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் கிட்ட நிக்க முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து அட்டகாசமா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சாஃப்டா இருக்கு. இந்த நெல்லிக்காயோட புளிப்பு இருக்கு, அந்த ஒரு கசப்பு சுவை இருக்கும் பாருங்க, அது இல்ல, ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்க. இதை எடுத்து சாப்பிட்டு பாக்குறேன், ஒண்ணு ஒண்ணு எடுத்து சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க. சூப்பரா இருக்கு, வாய் ஊறுது. உண்மையா சொல்றேன், வேற லெவல். காத்தி, நீ சாப்பிட்டு பாக்குறியா? ம் ம் அவர் கேமரா முன்னாடிலாம் சாப்பிட மாட்டாங்க, நல்லா ஒளிஞ்சு சாப்பிடுவாங்க. நான் தான் பாருங்க கேமரா முன்னாடி சாப்பிட்டுட்டு அம்மா வாய் ஊறுதுமா உங்களுக்கு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்றாங்க. ரொம்ப நல்லா இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.